பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவிலே மக்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற நிகழ்வாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நல்ல நிகழ்ச்சியிலே எனக்கு பின்பாக பேசக்கூடிய இரண்டு பேச்சாளர்களும் சிறப்பாக பேசக்கூடியவர். அதனால் வருகை தந்திருக்கிற கழக நிர்வாகிகள் அத்தனை பேரும் என்னை அழைக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் கடைசியாக பேசுங்க, நீங்கள் பேசிட்டா ஒருவேளை கிளம்பி போயிட போகிறாங்கன்னு இங்கே இருந்தவங்க சொன்னாங்க. அதனால் நிகழ்ச்சி முடியும் வரை, திலீபன் அவர்கள் நன்றி சொல்லுகிற வரை நீங்கள் அனைவரும் இருந்து அவர்களுடைய பேச்சை கேட்க வேண்டும் என்று முதலில் உங்களிடத்தில் என்னுடைய பணிவான கோரிக்கையை வைத்து, இந்த நிகழ்ச்சி என்பது பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற இந்த நேரத்தில் நாம் கொஞ்சம் பின்னோக்கி பல அரசியல் நிகழ்வுகளை, நமக்கு இருக்கிற இன்றைய அரசியல் சூழ்நிலைகளை பகிர்ந்து கொள்வது நம்முடைய கடமை என்ற அடிப்படையில் தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய பணக்காரர்களாக இருந்த காங்கிரஸ் தான் இந்த நாட்டை ஆள முடியும். காரணம், அவர்கள் சுதந்திர போராட்டத்தில் இருந்து அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி சாமானிய மக்களை அரசியலுக்கு வர முடியாது, அதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லக்கூடிய அந்த அளவிலே தான் தமிழ்நாட்டு அரசியல் காங்கிரசின் பக்கமும் பெரிய முதலாளிகள் பக்கத்திலையும் இருந்த காலகட்டத்திலே தான் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியாரிடமிருந்து சில முரண்பட்ட கருத்துக்களோடு திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த இயக்கத்தை உருவாக்கி இன்றைக்கு ஏறத்தாழ 75 ஆண்டுகள் ஆகிறது. அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குகிற போது அண்ணாவினுடைய நோக்கம் கிராமங்களிலே இருக்கிற அவர்கள் திரையுலகிலே மிகப்பெரிய நட்சத்திரமாக விளங்கி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் 67 தேர்தலில் புரட்சித் தலைவர் அவர்கள் தேர்தலில் போட்டியிட்டாலும் அந்த தேர்தலிலே போய் ஓட்டு கேட்கக்கூட முடியாத அளவுக்கு அவர் ஒரு துப்பாக்கி சூடு சம்பவத்திலே மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிற அந்த போஸ்டரை மட்டும் வைத்து அண்ணாவையே முதல்வராக்கிய பெருமை நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு உண்டு. அதை பேரறிஞர் அண்ணா அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த தேர்தல் வெற்றி கொண்டாடப்படுகிற பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்களே சொன்னார், நீங்கள் இந்த கொண்டாட்டங்களை எல்லாம் தம்பி ராமச்சந்திரன் இடத்திலே போய் சொல்ல வேண்டும், அமைச்சரவையிலே யாரெல்லாம் பங்கு பெற வேண்டும் என்பதை அவருடைய ஒப்புதலோடு செய்யவிருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லி புரட்சித் தலைவரை மிக உயரத்திலே நிறுத்தி திமுக ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக எம்ஜிஆர் தான் இருந்தார் என்று அண்ணா அவர்களாலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு செய்தி. பின்னாளில் அண்ணா அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போது அவர் மருத்துவமனையிலே சேர்ந்து அந்த சிகிச்சை பெறுவதற்குண்டான செலவுகளை எல்லாம் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் ஏற்றுக்கொண்டார். அது சட்டமன்றத்திலேயே ஒரு கேள்வியாக வைக்கப்பட்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு அண்ணாதுரை அவர்களுக்கான மருத்துவ சிகிச்சை செலவை யார் ஏற்றுக்கொண்டது என்று காங்கிரஸ் தரப்பிலே கேட்கப்பட்ட போது முதல்வராக இருந்த அண்ணா அவர்கள் சொன்னார், என்னுடைய தம்பி ராமச்சந்திரன் தான் என்னுடைய மருத்துவ செலவை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி அந்த அளவுக்கு அண்ணாவையும், அதற்கு பின்னால் அண்ணா மறைவுக்கு பின்னால் கருணாநிதி முதல்வராவதற்கும் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் காரணம் என்பதை இன்று வரை வரலாறு சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறது. அதை யாரும் மறைத்துவிட முடியாது. அப்படி இந்த அண்ணா அவர்கள் உருவாக்கி விட்டு சென்ற அந்த வழித்தடத்தில் அரசியலை ஒழுங்காக கொண்டு செல்லக்கூடிய ஒரு அரசை வழி இடையிலே 2 ஆண்டு காலத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்ததால் அந்த மிச்சம் இருக்கிற 3 ஆண்டுகளை அந்த ஆட்சியை முன்னின்று நடத்த வேண்டும் என்கிற நிலை வருகிற பொழுது கருணாநிதியை நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் அடையாளப்படுத்தினார். ஆனால் எந்த காரணத்துக்காக பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு பின்னால் கருணாநிதியை முதலமைச்சராக சிபாரிசு செய்தாரோ அந்த வழி பாதையிலிருந்து மாறி கருணாநிதி தன்னுடைய குடும்ப சொத்தாக திமுகவை மாற்றிக் கொண்டிருக்கிறார். லஞ்ச லாவண்யங்கள் தொடங்கிவிட்டது. பொதுப்பணித்துறையில் அப்பவே 2% கமிஷனை உருவாக்கி கமிஷன் எப்படி பெறுவது என்கிற அந்த வழிமுறையை, ஃபார்முலாவை கருணாநிதி தான் முதல்வராக இருந்தபோது செய்தார் என்கிற அந்த சூழ்நிலையெல்லாம் புரிந்து கொண்டு புரட்சி தலைவர் அவர்கள் 72 ஒரு இயக்கத்தை தொடங்கி இன்று நம்மையெல்லாம் அடையாளப்படுத்தி லட்சக்கணக்கான கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் பொறுப்பாளர்களாக, சட்டமன்ற உறுப்பினராக, கழக பொறுப்புகளில் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக, கூட்டுறவு சங்க பிரதிநிதிகளாக நாமெல்லாம் அடையாளம் பெறுவதற்கு காரணமாக இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அதற்கு பின்னாலே இந்த இயக்கத்தை மிகப்பெரிய அளவிலே கட்டி காத்து ஒரு எதிர்காலத்தில் இன்னும் எத்தனை நூறாண்டு காலம் ஆனாலும் எனக்கு பின்னாலும் இந்த இயக்கம் ஆளுங்கட்சியாக மக்கள் பணியிலே தொடரும் என்று நம்பிக்கை தெரிவித்து நம்மை வழிநடத்தி சென்ற புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் இந்த நேரத்திலே நினைவு கூறுவதற்கு நாம் எல்லாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு அரசாங்கம் எதற்காக உருவாக்கப்படுகிறது? வெறும் கட்சிக்காரர்களுக்கு பதவியை பெறுவதற்காகவும் அதிலே பணம் சம்பாதிப்பதற்காகவும் அல்ல என்பதுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய கருத்தும் நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய எண்ணமும். அந்த வகையிலே தான் 80 ஒரு பெரிய அளவுக்கு பட்டினி சாவு இருந்த காலகட்டத்திலே தான் புரட்சித் தலைவர் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அப்பொழுது எந்த மக்களும் போராடவில்லை. இந்த ரேஷன் அரிசி கடையை கொண்டு வந்து குறைந்த விலையிலே உணவுப் பொருட்கள் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்கிற அந்த சூழ்நிலையை உருவாக்கி மக்களுடைய பசியை போக்கி பட்டினி சாவு இல்லை என்கிற ஒரு வரலாறை உருவாக்குவதற்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்து அதற்கு பின்னாலே பள்ளிக்கு வருகிற பிள்ளைகள் எல்லாம் வீட்டிலே இருக்கிற பெரியவர்கள் அந்த குழந்தையை மதிய உணவுக்காகவும் காலை உணவுக்காகவும் காத்திருந்து அவர்களை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு அவர்களுடைய விவசாயம் சார்ந்த பள்ளிகள், விவசாயத்தோடு இல்லாத கூலி தொழில் செய்கிற பல்வேறு நிலைகளில் இருக்கிற மக்கள் எல்லாம் அப்படி செய்ய முடியாது, அவர்களுக்கு அது வசதியாக இருக்காது என்பதனால் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து கிராமங்களில் இருக்கிற அத்தனை பிள்ளைகளும் இன்னைக்கு டாக்டர்களாக ஓய்வு பெற்றிருக்கிறவர்கள், அரசு ஊழியர்களாக ஓய்வு பெற்றிருக்கிறவர்கள், போக்குவரத்து துறையில் பல்வேறு நிலைகளிலே கண்டக்டராக டிரைவராக இருந்தவர்கள் எல்லாம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரு சிறு தவறில்லாத நேர்மையான முறையில் பணி நியமனம் செய்யப்பட்டு, அப்பொழுது ஊராட்சி ஒன்றியத்தின் மூலமாக ஆசிரியர் பணி நியமனம் எல்லாம் இருந்தது. அப்படிப்பட்ட மிக சாதாரண ஆட்களை ஆசிரியர்களாக, போக்குவரத்து ஊழியர்களாக, பல்வேறு துறைகளிலே சத்துணவு பணியாளர்களாக, பல்வேறு துறைகளிலே கிராமங்களிலே படித்த இளைஞர்களை வேலைக்கு வருவதற்காகவும் பசி போக்கவும் பட்டினி இல்லாத வாழ்வும் உணவுப் பொருள்களை ஒரு குறைந்த விலையில் கட்டுக்குள் வைத்து நாட்டு மக்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்கிற அந்த திட்டங்களை எல்லாம் தொடங்கி வைத்து இன்னைக்கு இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகமெல்லாம் சத்துணவு திட்டம் என்று சொன்னால் அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட திட்டம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு 45 ஆண்டுகளையும் கடந்த அந்த திட்டம் தொடருகிறது. யாராலும் நிறுத்த முடியாது, இனிவரும் காலத்திலும் நிறுத்த முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மக்களின் தேவையை அறிந்து திட்டங்களை கொண்டு வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் உள்ளத்திலே நீக்கமற நிறைந்திருக்கிறார். அதே போல அடுத்த தலைமுறைக்காக புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னால் இந்த நேரத்திலே இன்னொரு கருத்தையும் நாம் திரும்பி பார்க்க வேண்டிய கடமை இருக்கிறது. புரட்சி தலைவர் அவர்களும் நம்முடைய அம்மா அவர்களும் அரசியலுக்கு வருகிற பொழுது கருணாநிதியால் திமுக காரர்களால் ஏற்பட்ட அவமானங்கள், தொந்தரவுகள், அவர்கள் சந்தித்த போராட்டங்கள் சாதாரணமானதல்ல, கொஞ்சம் நஞ்சமல்ல. அதையும் தாண்டி புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அரசியலுக்கு வருகிற பொழுது ஒரு 35 வயதுக்கு கீழே இருந்தவர் கொள்கை பரப்பு செயலாளராக. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த மண்ணிலே இல்லாத போது நடந்த 84 தேர்தலில் தமிழகம் முழுக்க 475 பொதுக்கூட்டங்களிலே பேசி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வருகிற போதே முதலமைச்சராக வருவதற்கு காரணமாக இருந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு வரலாறை கொள்கை பரப்பு செயலாளராக உருவாக்கி இந்த கட்சியை கட்டுக்கோப்போடு காத்தது மட்டுமல்லாமல் கருணாநிதி கோட்டை பக்கம் வந்து விடாமல் பார்த்துக் கொள்ளுகிற அந்த புனிதமான பணியையும் நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் செய்தார்கள். அப்போது வாலி அவர்கள் குறிப்பிட்டார், 84 தேர்தலில் நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய தேர்தல் பணியை பற்றி. போர்க்களத்திலே மிக குறைந்த வயதில் போர்க்களத்திலே வந்தவர் அபிமன்யு, அர்ஜுனனுடைய மகன், 16 வயதிலே குருஷேத்திர போரிலே பங்கெடுத்தவர். அதற்கு பின்னால் மிக குறைந்த வயதில் ஒரு 35 வயதுக்கு கீழாக ஒருவர் தேர்தல் பிரச்சாரம் செய்து ஒரு கட்சியை ஆட்சிக்கும் ஒருவரை முதல்வராக தேர்வு செய்வதற்கு மிக சிறந்த பணியாற்றியவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் என்று நம்முடைய கவிஞர் வாலி, திரைப்படங்களிலே பாட்டு எழுதிய வாலி அபிமன்யுவோடு ஒப்பிட்டு நம்முடைய அம்மா அவர்களை மிக உயர்ந்த இடத்தில் பாராட்டி பேசியிருக்கிறார். அப்படி.